மின்னணு சாதனங்கள் இந்தியாவின் இரண்டாவது பெரிய ஏற்றுமதி பொருளாக மாறியுள்ளதாக மத்திய அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார். பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வதற்காக சென்னை வந்த அவருக்கு தகவல் ஒலிபரப்பு அமைச்சகத்தின் பல்வேறு துறைகளின் உயர் அதிகாரிகள் பூங்கொத்து கொடுத்து வரவேற்றனர். தொடர்ந்து அமைச்சருக்கு பூரண கும்ப மரியாதை அளித்து வரவேற்பு அளிக்கப்பட்டது. தமிழகத்தில் வாழும் ராஜஸ்தான் மாநிலத்தை சேர்ந்த நூற்றுக்கும் மேற்பட்டோர் மத்திய அமைச்சருக்கு மாலை அணிவித்து வரவேற்பு கொடுத்தனர். தொடர்ந்து சென்னை சென்ட்ரலில் இருந்து ராஜஸ்தானுக்கு வாரத்திற்கு மூன்று நாட்கள் ரயில் வசதி செய்து தர வேண்டும் என மத்திய அமைச்சரிடம் மனு அளித்தனர். அதனை பெற்றுக்கொண்ட அமைச்சர் பதினைந்து நாட்களில் ரயில் வசதி செய்து தருவதாக உறுதியளித்தார். அஸ்ஸாமில் அமைக்கப்பட்டுள்ள அதிநவீன போலீஸ் அகாடமியை மத்திய உள்துறை அமைச்சர் அமித் ஷா இன்று திறந்து வைத்தார். மூன்று நாள் பயணமாக அசாம் சென்றடைந்த மத்திய உள்துறை அமைச்சர் அமித் ஷாவுக்கு விமான நிலையத்தில் முதலமைச்சர் ஹிமந்த பிஸ்வா சர்மா உற்சாக வரவேற்பு அளித்தார். டெர்கானில் உள்ள லச்சித் பார்புகானில் இன்று காலை அதிநவீன போலீஸ் அகாடமியை அவர் திறந்து வைத்தார். நாளை கோக்ரஜார் மாவட்டத்தின் டோட்மாலில் நடைபெறும் அனைத்து போடோ மாணவர் சங்கத்தின் ஐம்பத்தி ஏழாவது ஆண்டு மாநாட்டில் உள்துறை அமைச்சர் உரையாற்றியிருக்கிறார். அன்றைய தினம் மாலையில் வடகிழக்கு மாநிலங்களுக்கான புதிய குற்றவியல் சட்டங்களை அமல்படுத்துவது குறித்து கவுஹாத்தியில் பிராந்திய முதலமைச்சரை சந்தித்து மதிப்பாய்வு செய்வார். பொறுப்பான விழிப்புணர்வு உள்ள நுகர்வோராக நிலையான எதிர்காலத்தை நோக்கி நகர்வோம் என மத்திய அமைச்சர் எல் முருகன் கூறியுள்ளார். உலக நுகர்வோர் உரிமைகள் தினத்தையொட்டி அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் அனைவருக்கும் உலக நுகர்வோர் உரிமைகள் தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார். இந்த ஆண்டின் கருப்பொருள் நிலையான வாழ்க்கை முறைகளுக்கு ஒரு நியாயமான மாற்றம் என்று கூறியுள்ள மத்திய அமைச்சர் முருகன், சுற்றுச்சூழலுக்கு உகந்த தேர்வுகளை அனைவரும் அணுகக்கூடியதாகவும் மலிவு விலையிலும் மாற்றுவதற்கான அவசர தேவையை வலியுறுத்துவதாக கூறியுள்ளார். பொறுப்பான மற்றும் விழிப்புணர்வுள்ள நுகர்வோராக நியாயமான மற்றும் நிலையான எதிர்காலத்தை நோக்கி நகர்வோம் என்றும் அமைச்சர் எல் முருகன் தனது பதிவில் கூறியுள்ளார். நவீன வேளாண் கருவிகளை கண்டுபிடிப்பவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்படும் என அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் அறிவித்துள்ளார். அதிக உற்பத்தி செய்யும் உழவர்களுக்கு விருது வழங்க ஐம்பத்தி ஐந்து லட்சம் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாகவும் நம்மாழ்வார் விருது திட்டம் இந்த ஆண்டும் செயல்படுத்தப்படும் என்றும் கூறினார். ஒரு லட்சம் ஏக்கரில் பனிரெண்டு கோடி ரூபாயில் மாற்றுப் பயிர் சாகுபடி திட்டம் செயல்படுத்தப்படும். பதினைந்து கோடி ரூபாயில் ஏழு அரசு விதை சுத்திகரிப்பு நிலையம் அமைக்கப்படும். உழவர் உற்பத்தியாளர்கள் நிறுவனம் மூலம் மூவாயிரம் மெட்ரிக் டன் விதைகள் சுத்திகரிப்பு செய்யப்பட்டு கொள்முதல் செய்யப்படும் என்றும் அமைச்சர் பன்னீர்செல்வம் அறிவித்துள்ளார். ஜப்பான், சீனா உள்ளிட்ட நாடுகளுக்கு நூறு முன்னோடி உழவர்கள் அழைத்துச் செல்லப்படுவார்கள் என அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் அறிவித்துள்ளார். அங்கு செயல்படுத்தப்படும் வேளாண் தொழில்நுட்பத்தை தெரிந்து கொள்ளும் வகையில் இந்த திட்டம் செயல்படுத்தப்படும் என்று அவர் பட்ஜெட் உரையில் தெரிவித்துள்ளார். தமிழ்நாடு வேளாண் காடுகள் கொள்கை விரைவில் வெளியிடப்படும். வேளாண் காடுகளை அமைக்க உழவர்கள் ஊக்குவிக்கப்படுவர் என்றும் அமைச்சர் தெரிவித்தார்.
ஊட்டச்சத்து வேளாண்மை இயக்கம் என்ற புதிய திட்டம் நூற்றி இருபத்தி ஐந்து கோடி ரூபாயில் செயல்படுத்தப்படும் என அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் கூறியுள்ளார். நகர்ப்புற கிராமப்புற மக்களின் ஊட்டச்சத்துக்களை பாதுகாக்க ஒன்பது லட்சம் குடும்பங்களுக்கு எழுபத்தி ஐந்து சதவீத மானியத்தில் எலுமிச்சை, கொய்யா செடிகளின் தொகுப்பு வழங்கப்படும் என்ற அமைச்சர், கரும்புக்கான ஊக்கத்தொகை இருநூற்று பதினைந்து ரூபாயிலிருந்து முன்னூற்று நாற்பத்தி ஒன்பது ரூபாயாக உயர்த்தப்படுவதாக அறிவித்தார். கரும்பு டன் ஒன்றுக்கு மூவாயிரத்து ஐநூறு ரூபாய் வழங்கப்படும். இதற்காக இருநூற்று தொன்னூற்றி ஏழு கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாகவும் பன்னீர்செல்வம் கூறினார். காய்கறிகள் விதை தொகுப்பு பதினைந்து லட்சம் குடும்பங்களுக்கு எழுபத்தி ஐந்து சதவீத மானியத்தில் வழங்கப்படும் என அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் தெரிவித்துள்ளார். பழச்செடி தொகுப்பு ஒன்பது லட்சம் குடும்பங்களுக்கு எழுபத்தி ஐந்து சதவீத மானியத்தில் வழங்கப்படும். பயிர் வகை விதை தொகுப்பு ஒரு லட்சம் இல்லங்களுக்கு எழுபத்தி ஐந்து சதவீத மானியத்தில் வழங்கப்படும். புரதச்சத்து நிறைந்த காளான் உற்பத்தியை ஊக்குவிக்க ஊரக பகுதிகளில் ஐந்து காளான் உற்பத்தி நிலையங்கள் அமைக்கப்படும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. அவியல் கூட்டு போல் வேளாண்மை பட்ஜெட் இருப்பதாக எதிர்க்கட்சித் தலைவரும் அதிமுக பொதுச் செயலாளருமான எடப்பாடி பழனிசாமி கடுமையாக விமர்சனம் செய்துள்ளார். வேளாண் பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட்ட பின் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், விவசாயிகளுக்கு தனி பட்ஜெட் என்பது போலியானது. ஐந்தாவது முறையாக வேளாண் பட்ஜெட்டை ஒன்றரை மணி நேரமாக வாசித்துள்ளனர். வேளாண் பட்ஜெட்டை ஒன்றரை மணி நேரம் வாசித்தது மட்டுமே திமுகவின் சாதனை. விவசாயிகளை ஏமாற்றும் பட்ஜெட்டாக இது உள்ளது என்றார். அதிமுக ஆட்சியில் செயல்படுத்தப்பட்ட பல திட்டங்களே தற்போதைய வேளாண் பட்ஜெட்டிலும் உள்ளதாக கூறிய எடப்பாடி பழனிசாமி, சாகுபடி பரப்பை எழுபத்தைந்து சதவீதம் உயர்த்துவதாக கூறியதாகவும், ஆனால் அது இதுவரை முப்பத்தி ஏழு புள்ளி ஏழு சதவீதமாகவே உள்ளது என்றும் தெரிவித்தார்.